கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 60ஆம் அதிகாரம் 2வது வாக்கியம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். எனது அன்பு இறை மக்களே, ஏசாயா தீர்க்கதரிசி அவர்கள் இந்த 60ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் மக்கள் நாலாபுறமாக நாடு கடத்தப்பட்டு சிதறி கிடந்த அந்த மக்களை மீண்டும் அவர்கள் எருசலேமுக்கு ஒன்று கூடுவார்கள், மீண்டும் அவர்கள் எழுந்து பிரகாசிப்பார்கள் என்பதை, இஸ்ரவேல் மக்கள் சிதறி கிடந்ததை எருசலேமுக்கு அவர்கள் மீண்டும் அழைத்து வருவார்கள் என்ற முழு விசுவாசமான வார்த்தைகளை ஆண்டவர் இந்த அதிகாரத்திலே பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த இரண்டாவது வசனத்திலே, அதாவது இருள் மக்களை மூடும், அப்படி மூடுகின்ற போது அதன் மத்தியிலே ஆண்டவருடைய ஒளி வந்து அந்த மக்கள் மத்தியிலே பிரகாசிக்கும் அப்படி என்றதை ஒரு அழகான அழுத்தமான வார்த்தையை, சிந்தனையை இந்த இடத்திலே நாம் படிக்க முடிகிறது. அப்போ உங்களுக்கு எனக்கு என்ன செய்தி இதுல அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில இருள் சூழ்ந்தது போல் ஒரு தோற்றம் இருக்கும். எல்லாம் எதிர்பார்த்த உதவிகள், கதவுகள் மூடப்பட்டதாகவே இருக்கும். நமக்கு ஒன்றும் நடக்கவில்லை என்ற ஏமாற்றம் நமக்கு இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அதன் மத்தியிலே நாம் எதிர்பார்த்திருக்கிற இடத்தில் உதவி மூடப்படுகின்ற போது ஆண்டவர் அப்படியே எதிர்மறையாக இன்னொரு கதவை திறப்பார். அதன் மூலமாக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படுவோம். அதன் மூலமாக ஒரு சாட்சி நம்முடைய வாழ்க்கையில எழும்புவதை ஆண்டவர் அதை அறிவார், மக்களும் அறிவார்கள். ஆகையால் என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, ஏமாற்றங்களும் தோல்விகளும் நம்முடைய வாழ்க்கையை சூழ்கின்ற நேரத்திலே, சூழ்ந்திருக்கிற நேரத்திலே, அது ஒரு நாளைக்கு ஆண்டவருடைய ஒளிப்பட்டு அதன் மூலமாக எழும்பி பிரகாசித்து ஆண்டவருடைய சாட்சியா இந்த உலகத்திலே வாழ்வோம். இப்படிப்பட்ட வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.